நினைத்தாலே அபயம் தரும் கரம் கிடைக்குமா?
உன்னை நினைத்தாலே அபயம் தரும் கரம் கிடைக்குமா?
உன்னை நினைத்தாலே அபயம் தரும் கரம் கிடைக்குமா?
உன்னை நினைத்தாலே அபயம் தரும் கரம் கிடைக்குமா?
விழி கிடைக்குமா? அபய கரம் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? நிஜமான அன்பு வைத்தேன், எனதெல்லாம் உன் அடியில் வைத்தேன்.
நிஜமாக அன்பு வைத்தேன், எனதெல்லாம் உன் அடியில் வைத்தேன்.
நிஜமான அன்பு வைத்தேன், எனதெல்லாம் உன் அடியில் வைத்தேன்.
நிஜமாக அன்பு வைத்தேன், எனதெல்லாம் உன் அடியில் வைத்தேன்.
விழியோர படகில் எனக்கிடம் கிடைக்குமா?
உன் விழியோர படையில் எனக்கு இடம் கிடைக்குமா?
விழியோர படகில் எனக்கிடம் கிடைக்குமா?
விழியோர படையில் எனக்கு இடம் கிடைக்குமா?
விழி கிடைக்குமா? அபய கரம் கிடைக்குமா?